மூளை என்னவோ உன்னை கொல்ல சொல்லுது, மனசு என்னவோ பாப்பாக்காக விட சொல்லுது. எங்கேயோ டிராபிக் ஜாம் ஆயிருக்குடா, ரூட்டு சரியா தெரியல. நான் உன்னை கொல்லணும், ஆனா என் கையில கரப்படக்கூடாது. பக்காவா ஒரு பிளான் சொல்லு.
இந்த சாங்வி சூரியன் மாதிரி இருட்டாயிடுச்சுன்னா உன் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கவே கூடாது. மறுபடியும் விடிஞ்சதுன்னா அதே இருட்டை எரிச்சு கொழுந்து விட்டு எரிஞ்சு வெளியே வரும்.
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க பகவந்தனே.
ஏ சிண்டு, டெய்லி ராத்திரி உன் பொண்டாட்டி சொன்னான்னு ஒரு டயலாக் அடிப்பல்ல, அது என்னது?
அண்ணா, ஏ நான் சூரியன் மாதிரி இருட்டாயிடுச்சுன்னு சொல்லி உன் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, அது விடியும் போது இருட்டை கிழிச்சுக்கிட்டு நீ கொழுந்து விட்டு எரிஞ்சு வெளியே வந்துருவ.
சாப்பிட்றா.
கேட்டியா? பொண்டாட்டி கிட்ட அடி வாங்குற ஒவ்வொரு குடிகார பயலும் சொல்ற டயலாக் இது. இத போய் என்ன மிரட்டுறதுக்கு சொல்லியிருக்க?
இது உன்னோட காடு இல்ல பகவந்த், என்னோட உலகம்.
யாரோட உலகமா இருந்தாலும் அது உருண்டையா தான் இருக்கும். என்கிட்ட இந்த கதையெல்லாம் வேண்டாம். என்ன?
நான் இப்ப பழைய சாங்வி இல்ல.
ஹவு, எப்படி பழைய சான்வியா இருக்க முடியும்? அப்போ உனக்கு ரெண்டு கால் இருந்தது, ஒரு காலை தான் நான் எடுத்துட்டேன்ல.
பகவந்த், நான் உன்னை கொல்லுவாங்கிறது மட்டும் ஃபிக்ஸ்ட். நான் உன்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி உன் கண்ணு முன்னாடி உன் ஆளுகளை கொண்டு எவ்வளவு கஷ்டப்படுத்தின. இப்ப அதை விட டபுள் பெயின் தருவேன். உன் கண்ணு முன்னாடி உன் பொண்ணு நான் கொல்லுவேன்.
உன்னை கொல்றது எனக்கு ஏலக்காய் டீ குடிக்கிற மாதிரி ஈஸிடா. சாவுக்கு இன்ச்சு தூரத்துல இருக்க. கொன்றவா கொன்றவா? எப்படி பாப்பாவை கொல்லுவியா? வாடா பாத்துக்கலாம். பாப்பாவை கூட்டிக்கிட்டு நடு ரோட்ல சேர் போட்டு உட்கார்றேன். அனுப்பு. எத்தனை பேர் அனுப்புவ? ஒவ்வொருத்தனையும் மேல இருந்து கீழே வரைக்கும் நறுக்கு நறுக்குன்னு நறுக்கி கீமா வாக்குவேன். அவனுங்க போட்டிய உருவி மாலையா போட்டுக்கிட்டு ஊர்வலம் போயிட்டு இருப்பேன்.
என்னடா உன் பலம்? உன் வாழ்க்கை என் பூட்டோட ரேட் கூட இருக்காது. பிச்சைக்கார பயல.
பிச்சைக்கார பையன், உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா?